ஹலோ மக்களே, welcome to the Bright Home. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Orient table fan பற்றி பார்க்க போகிறோம். Orient பிராண்டில் நிறைய மாடல் இருக்குது. அதில் நம்ம high speed model table fan பற்றி பார்க்க போகிறோம். இந்த Orient company எல்லாத்துக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்கு இது எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சிகே பிர்லா அப்படின்னு ஒரு கம்பெனியோட ஜாயின் பண்ணி இந்த ஃபேனை வந்து முதல்ல முதல்ல ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கம்பெனியோட தான் ஜாயின் பண்ணி ஃபேனை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஊடால ரெண்டாயிரத்தி பதினாலில் இதோட பிராண்ட் நேம் வந்து ஓரியன்ட் எலக்ட்ரிக் அந்த மாதிரி மாற்றுனாங்க. கிட்டத்தட்ட எழுபது வருஷம் மேலேயே இந்த Orient கம்பெனி ஃபேன் மாடலை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் Orient கம்பெனி எவ்வளோ பெரிய கம்பெனின்னு. இப்போ அதுலேருந்து நம்ம ஒரு ஃபேனை வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதோட பிளேடு வந்து ஏபிஎஸ் பாடி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட பிளேடு வந்து ஏரோ டைனாமிக் டிசைன் சொல்கிறாங்க. த்ரீ பிளேட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முன்னாடி உங்களுக்கு போட்டிருக்கு பாருங்க ஹை ஸ்பீடுன்னு. ஃபைவ் ஆம்ஸ்க்கான டூ பின் பிளக் கொடுத்துருக்காங்க. பிளக் பண்ணி பார்ப்போம். இது நார்மல் ஸ்பீடு தான் இப்போ ஓடுது உங்களுக்கு. இப்போ வந்து செகண்ட் ஸ்பீடில் ஓடுவோம். இப்போ வந்து செகண்ட் ஸ்பீடில் ஒர்க் ஆகுது. இது மீடியம் ஸ்பீடு இது. அப்புறம் தேர்ட் மூணாவது இது வந்து ஹை ஸ்பீடில் உங்களுக்கு ஓடுது. இப்போ சவுண்டும் இந்த மாடல் அவ்வளோ உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு தெரியுது பாருங்க, நாய்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இதில். இந்த மாடலில் ஏர் நல்லா உங்களுக்கு தெரியுது. ஆசிலேஷன் மேலே கொடுத்துருக்காங்க. இதை ப்ரெஸ் பண்ணால் ரொட்டேஷன் ஆகும். நைன்டி டிகிரி உங்களுக்கு ரொட்டேஷன் ஆகுது இது. ஓகே மக்களே, ஃபேனை வந்து நம்ம ரன் பண்ணி பார்த்தோம். அதோட ஸ்பீடு எப்படின்னு ரொம்பவே நல்லாவே இருந்தது ஸ்பீடு. நீங்கள் ஒரு ஃபேன் வாங்கணும் அப்படின்னா இந்த ஃபேனை Orient கம்பெனியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாவே இருக்குது. உங்களுக்கு எந்த கம்பெனியும் அதை பிடிச்சி பார்த்து வாங்குங்க. அதோட ஆர்பிஎம் பார்த்து அதிகமாக பார்த்து வாங்க. ஒரு டேபிள் ஃபேன் வாங்குறீங்க அப்படின்னா அதோட ஆர்பிஎம் எவ்வளவோ அதை அதிகமாக பார்த்து வாங்குனீங்கன்னா ஏர் நல்லாவே வரும், ஸ்பீடும் அதிகமாக இருக்கும். இந்த ஃபேனோட ஆர்பிஎம் வந்து ரெண்டாயிரம் ஆர்பிஎம் இது. அதனால ஹை ஸ்பீடு தான் அது உங்களுக்கு. அது இல்லாமல் நூற்றி பத்து வாட்ஸ் ஆப்ஷன் இது. நார்மலாக சீலிங் ஃபேன் வந்து ஒரு எழுபது வாட்ஸ் எழுபத்தஞ்சு வாட்ஸ் ஒர்க் ஆகும் உங்களுக்கு. அதிலே இப்போ ஒன் ஸ்டார் ரேட்டிங் சீலிங் ஃபேன்னா ஃபிஃப்டி ஃபைவ் வாட்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. நூற்றி பத்து வாட்ஸ் உங்களுக்கு இந்த ஃபேனோட வாட்ஸ் வந்து உங்களுக்கு நூற்றி பத்து வாட்ஸ். இது துரு பிடிக்காம இருக்கக்காண்டி மேலே உங்களுக்கு பவுடர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. அதனால அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ரஸ்ட் ஆகாது. இதோட சைஸ் வந்து நானூறு எம்எம். அதாவது இந்த பிளேடோட சைஸ் தான் உங்களுக்கு சொல்லுவாங்க நானூறு எம்எம்னு. இந்த பிளேடு சைஸ் வந்து நானூறு எம்எம் ஸ்வீப்னு சொல்லுவாங்க. டூ இயர்க்கான வேரண்டி கொடுத்துருக்காங்க. டோல் ஃப்ரீ கால் பண்ணால் உங்களுக்கு ஃப்ரீயாக சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் பக்கத்துலேயே ஓரியன்ட் உங்கள் சர்வீஸ் சென்டர் இருந்தால் அதிலே கொடுத்து சரி பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். ஈஸியாக சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே மக்களே, இன்றைக்கான வீடியோவில் ஒரு பெஸ்ட்டான ஒரு டேபிள் ஃபேன் பற்றி பார்த்தோம். அது ஓரியன்ட் கம்பெனி பற்றி பார்த்தோம். உங்களுக்கு எந்த கம்பெனி பெஸ்ட்டோ அதை பார்த்து ஹை ஸ்பீட் மாடலை பார்த்து வாங்கிக்கோங்க. ஆர்பிஎம் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. நம்மளுடைய ஷாப் சென்னையில் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம நேரடியாக நம்ம ஷாப்புக்கு வந்து பை பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஷாப் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை டெலிவரி பண்ணணும் அப்படின்னாலும் டெலிவரி பண்ணலாம். அந்த ஆப்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. இன்றைக்கான வீடியோவில் ஒரு பெஸ்ட்டான மாடல் பற்றி பார்த்தோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நன்றி.